அனுதினமும் இயேசுவோடே என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்திலே முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். ஆண்டவருடைய வேத வார்த்தை சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஓசியா தீர்க்கதரிசி மூலமாய் இஸ்ரவேல் மக்களுக்கு அவர் சொன்ன மிக முக்கியமான செய்தி, என் மகனே, என் மகளே, நீ எப்பேற்பட்ட பாவத்திலே விழுந்திருந்தாலும் உன்னை மன்னிப்பதற்கு உன் ஆண்டவர் ஆயத்தமாய் காத்திருக்கிறார். வெளியே சொல்ல முடியாதபடி பாவ பாரத்தோடு கனத்த இருதயத்தோடு ஒருவேளை நீங்கள் இருக்கிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஓசியா பதினான்காம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் மன்னித்து சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. ஆம், எனக்கு அன்பானவர்களே, காலை வேளையிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்தவர் சொல்லுகிறார், உங்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், உங்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன் என்று சொல்லுகிறார். நாம் அவருக்கு விரோதமாய் பாவம் செய்து அக்கிரமம் செய்து அவருடைய மன்னிப்பையெல்லாம் அலட்சியப்படுத்தினோம். ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் மனப்பூர்வமாய் உன்னை சிநேகிக்கிறேன், என் கோபம் உன்னை விட்டு நீங்கிற்று. ஏன்? நீ மனம் திரும்பி என்னிடத்திலே வருவதினால். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே அவரிடத்திலே மனம் திரும்புவோமா? அவருக்கு நம்முடைய வாழ்வை அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே ஆண்டவரே எங்களை சிநேகிப்பேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. முற்றிலுமாய் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாயிருக்கிறபடியினாலே உம்முடைய புதிய கிருபைகளினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மூடிக்கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய சமூகத்தின் மேன்மையினாலே, உம்முடைய பிரசன்னத்தின் மகிமையினாலே எங்களை இந்த நாள் முழுவதும் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.